சொல்லுமாமா ஊசியே மணியே அப்படின்னு. ஊசியே மணியே சொல்லுமாமா.
பேன்சிப்போ ஊசியோ மணியோ சொல்லு.
பேஞ்சிப்போ ஊசியோ மணியோ.
ஒன்பது.
ஏய்.
யாரு?
சாமி, நான் குறவன் தான் நினைக்கிறேன்.
ஆ.
நான் தான் சாமி வில்லாளி விஜயன், விஜய காண்டிபதிரன் 32 படுத்த நான் தான் அர்ஜுனன்.
ஆ. ஏ அர்ஜுனா, குறை குதிய.
ஏடா போறா போறா
ஏய்.
அடிச்சு நொறுக்கி நொறுக்கி இது பண்ண.
ஐயா, நான் சுதிமா அமர குழந்தை உதைத்திட்ட மாற நல்லா பாடுறீங்க.
கேள்றா பாட்டு கேள்றா கைத.
என்ன நம்மளுக்கு வாங்கணும்? அம்மா கூலி வந்தா கூலி. பஞ்ச பாண்டவரைவ, பஞ்ச பாண்டவரைவ, துறை ராஜன
ஏய் சாமி,
அரே சாமி வர வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏய் எங்கேயா போகணும்?
அரே அங்க போய் வரேன்.
ஐயா, ஏன் பதிமுக பல்லொலி பல பலவென்ன, ஏன் பதிமுக பல்லொலி பல பலவென்ன, ஏன் பார்வில் நயனமிழி பார்வைகள் துண்ண, ஏன் பார்வில் நயனமிழி பார்வைகள் துண்ண, ஏன் நாவில் இல்லை தத்தரம் என்ன தலதாந்த. ஐயா, அந்த சத்ராதி பெற்றெடுத்த புத்திரர்கள் 100 பேர்கள் தானே. அதற்கு பின்னால் நான் ஆவியும் பெரும்படி தேவியத்தில் முடிந்தால் நன்றி. உமா பத்தினியை அந்த ஜெயித்த விளாடன் தேசத்தின் கீச்சகத்தாக அதை அறிந்த நான் பெரிய உருவெடுத்து நாடிய கௌரவரை மாற்றி அதற்கு பின்னால் அதற்கு பின்னால் நான் சந்திர குலாச்சுராஜன் வந்த. நான் தான் வில்லாளி விஜயகாண்டி மதீரன்.
ஏன் இந்த உருவம்?
எதற்காக இந்த உருவம் அப்படி என்றால், என் மனைவியா இருக்கும்படியான பத்தினி ஆகிய பாஞ்சாலி ஒரு குருத்தியாக சென்ற உடனே இவள் பாஞ்சாலி என்பது தெரிந்து பிடித்து சிறைசாலையிலே போட்டு விட்டான் துரியோதனன்.
ஆமா ஆமா, யாரு சொல்லி கொடுத்தா?
இப்ப இந்த அகத்தாவர்த்த அச்சாரே செஞ்சால்
ஆனா என் பொண்டாட்டி வந்தது அஸ்தினாபுரம் தான்.
ஆமா
அஸ்தினாபுரத்தை விட்டு போனது கிடையாது.
ஆமா,
புத்திய சிதற செய்தான் குலம் சொல்ல ஒருவர் இல்லை.
சொல்ல ஒருவர் இல்லை.
உலகில் ஒருவர் இல்லை.
கத்திய கதறினாலும் தங்க அவர்கள் சொல்வதில்லை.
கதறி பார்த்தேன், கண்டவர்கள் சொல்வார் இல்லை.
சத்திய சரங்கோலால, சத்திய சரங்கோலால கால் வழி
ஐயா.
உத்திர கோபுர கட்டிய உத்திர கோபுர கட்டிய வாங்கியராஜனை வெட்டுவேன், வாங்கியராஜனை வெட்டுவேன். பத்தினி எழுத்தன் என்று சொன்னாலே போதும். பத்தினி எழுத்தன் சொன்னாலே போதும்.
துரியோதனா, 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 யாரோ ஒரு குறவன் வந்து அது அந்த தில்லாகி அஸ்தாபத்தை அடித்து அதாபதம் பண்றான்.
தாத்தா தாத்தா, ஐயோ, அவனோடு சமர் செய்து அவனை கொன்று விடலாமா?
ஆமா, முடியாது.
ஏ
ஏனென்றால் அவனை குறவழுக்கு அறவழுக்கு ஓட்டு போனாலும் தீராது.
ஓ, தீராத வழக்கு, தீராத வழக்கு.
அதனால அவன் பொண்டாட்டி பிடிச்சி வச்சுருப்பாரு, அனுப்பிச்சு விடு.
அப்படியா? அந்த சிங்கியை காணாமல் தேடி சூரியன்
போயிட்டே வா.
புரட்டி, இதோ உன்னை கட்டாய விட்டு விட்டிருக்கிறேன். உன் நாட்டுக்கு செல்.
மன்னவா, இப்போது சாமியே.
ஏ புள்ளே,
புதுசா.
என்ன சொல்ல?